மேலும் இந்த சமூகத்துல கணவனை பிரிந்து வந்தால் நீங்கள் மதிக்கப்பட மாட்டீர்கள், உங்கள் குடும்பம் மதிப்பிழக்கும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு தான் இதுக்கு காரணம். ஒரு சமூகம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா தனி மனிதன், அதற்கு பிறகு அவர்கள் குடும்பம், அவர்கள் வாழுகின்ற பகுதி, வீதிகள், ஊர்கள், இப்படிதான் ஒரு சமூக கட்டமைப்பு வருது. அதனால இதை தனி மனித பிரச்சனையாக நம்ம கடந்து போக முடியாது. அதனால நாம் தமிழர் கட்சி இங்க போராடிக்கிட்டு இருக்கு. இதை ஒரு சமூக பிரச்சனையாகத்தான் நாம் அணுக வேண்டியது இருக்கு. தொடர்ச்சியாக இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை மரணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. ரிதன்யா விவகாரத்துல எடுத்த உடனே அவங்க வந்து அவர்கள் கணவர், மாமனார் அவங்கள கைது செய்யறாங்க. என்னன்னு கைது செய்யறாங்கன்னா தற்கொலைக்கு தூண்டியதாக கைது செய்யறாங்க. அதுல வரதட்சணை கொடுமைக்கான எந்த வழக்கும் போடப்படல, பாலியல் வன்கொடுமைக்கான வழக்குகள் எதுவும் போடப்படல. அதற்கு பிறகு ரிதன்யாவின் தந்தை எஸ்பி அலுவலகத்துல போய் புகார் கொடுக்கிறாரு, அழுத்தம் கொடுக்கிறாரு. அதன் பிறகு வரதட்சணை கொடுமை அப்படிங்கிற வழக்கை போட்டு அவங்க மாமியார கைது செய்யறாங்க. கடுமையான அரசியல் பின்புலத்தை வச்சு இதுவரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த பாலியல் வன்புணர்வு, பாலியல் வன்கொடுமைக்கான வழக்குகள் போடப்படாமல் இருக்குது. அதற்காக நாம் தமிழர் கட்சி இப்ப போராடிட்டு இருக்கு. அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், அவர்கள் பிணையில் எப்போதும் வெளியில வரக்கூடாது அப்படிங்கிற விடயத்துல நாம் தமிழர் கட்சி உறுதியாக இங்க போராடும், இறுதி வரை போராடும். இந்த வரதட்சணை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்த சட்டம் அமலாக்கப்படுது. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு ஆண்டுகளை கடந்துமே சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய அளவுல இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தஞ்சு வரதட்சணை கொடுமைகள் புகார்கள் வந்திருக்கு. தமிழ்நாட்டு அளவுல நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஐந்து புகார்களும் இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு மரணங்களும் நடந்திருக்கு. அப்போ இந்த அறுபத்தி மூணு ஆண்டு காலமாக இந்த பெண்கள் அனுபவித்த துன்பங்களை எல்லாம் இந்த அரசு கண்டு கொண்டா கொள்ளாமல் இருக்குதுங்கிறதா இதுல நமக்கு தெரியுது. அதுல என்ன தண்டனை கொடுத்துறாங்க? ரெண்டாண்டு சிறை, அதுக்கப்புறம் அவங்க வந்து அபராதம். இதுதான் இந்த சட்டத்தோட தண்டனை. இப்ப அதைய கடுமையாக்கணும் அப்படின்னு நம்ம கேக்குறோம். ரிதன்யாவுக்கு திரும்பி பார்க்கிற அளவுக்கு ரெண்டரை கோடி கல்யாண செலவு, முன்னூறு பவுன் நகை ஒன்றரை கோடி ரூபாய், அதுபோக எண்பது லட்சம் ரூபாய்க்கு அவங்க கேட்ட சொகுசு காரு, இது எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகும் அந்த குடும்பம் பணம் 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 என்றும் பாலியல் வன்புணர்வு செய்தும் அந்த சின்ன சிறு பிள்ளையை துன்புறுத்தி இருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல அந்த குடும்பத்தில் இருக்க மூணு பேரும் நேரடியான குற்றவாளிகள் என்றால் இந்த சமூகம் மறைமுகமான குற்றவாளிகள்.
ஏன்னா நம்ம ஒரு நம்ம பெண் பிள்ளைக்கு ஒரு வரன் பாக்குறோம். அவங்க வந்து நூறு பவுன் நகை கொடுங்க, கார் கொடுங்க, என் பையன் மருத்துவரா இருக்கிறான், என் பையன் வழக்கறிஞரா இருக்கிறான், அவ்வளவு பெரிய வேலையில இருக்கிறான், ஐடில இருக்கிறான்னு சொல்லி அவங்க என்னைக்கு டிமாண்ட் வைக்கிறாங்களோ அன்னைக்கு இவன் நமக்கானவன் அல்ல, நம்ம பொண்ணை இவன் இந்த காசு பணம் இருக்க வரைக்கும் தான் நல்லா பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லி அவனை ரிஜெக்ட் பண்ண அவனை தவிர்த்து விட்டு வேற மாப்பிள்ளை என்னைக்கு தேடுறோமோ அன்னைக்குதான் நம்ம பெண் பிள்ளைகள் நிம்மதியா வாழ முடியும் இந்த சமூகத்துல. இன்று வரையும் இன்று வரையும் ஒவ்வொரு சமூக கட்டமைப்புல ஒவ்வொரு முறையில வரதட்சணை வாங்கப்படுகிறது. நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. எத்தனை போடுவீங்க?